மக்கள் முன்னேற்ற கழகத்தின் அமைப்பு செயலாளரும் மூத்த நிர்வாகியும் நண்பர் மலர்வேந்தன் அவர்களின் இந்த திருமண விழாவில் கலந்து கொண்டு அடுத்த நிகழ்ச்சிக்கு செல்ல இருக்கிறார் ல வந்து ராகுல் காந்தி வந்து நடைபயணத்துல வந்து ஸ்டாலினும் கலந்துக்கிறாங்க இப்ப எல்முருகன் வர சொல்லியிருக்காரு இப்ப ஹிந்தி கொள்கைக்கு எதிராக வந்து அவரு இது பண்றாரு அங்க போய் என்ன மொழியில பேசுவாரு அவருக்கு அங்க ஹிந்தில பேசினாதான் புரியும் தமிழ்ல பேசினாலும் அங்க புரியாது அங்க போய் என்ன மொழியில பேசுவாருன்னு ஸ்டாலினை வந்து இது வந்து கேள்வி முருகன் அவர்கள் எனக்கு நல்ல நண்பர் எங்கள் நாவெல்லாம் மதிக்கின்ற ஒரு நல்ல நண்பர் அதே நேரத்தில் இந்தியா என்பது பல்வேறு மொழியில் பேசுகின்ற ஒரு நாடு வேற்றுமையில் ஒற்றுமை நிலவுகின்ற ஒரு நாடு இங்கே எந்த மொழியில் பேசுகிறோம் என்பது முக்கியமல்ல என்பதுதான் எனது கருத்து எடப்பாடி கூட ரீசெண்டாக என்ன செஞ்சிருக்காருன்னா நான் முதல்வராக இருந்தபோது தான் பேசி நிதி உதவி பெற்று மருத்துவ பிள்ளைகள் கட்டினேன் ஜெயலலிதா அவங்க இருக்கும் போது கூட வாங்கிருக்க முடியலன்னுன்ற மாதிரி ஒரு கேள்வி சொல்லியிருக்காரு அம்மாவை பற்றி அவங்க இருந்தப்ப முடியலன்னு ஒரு யார் பேசினாலும் அது வன்மையாக கட்டிக்கத்தக்கது எனக்கு பேசினாரா என்னங்கிறத நான் பார்க்கல அம்மாவுடைய ஆற்றலோ அம்மாவுடைய ஆட்சிங்கிறது தமிழ்நாட்டில் அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு அவர்கள் ஏழை எளிய மக்களுக்காக குறிப்பாக பெண்களுக்காக அடித்தட்டு மக்களுக்காக அனைத்து தரப்பு மக்களுக்காக எவ்வளவு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பது உலகமே பாராட்டுகின்றது அவரை பற்றி யார் பேசினாலும் அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது அவரை குறைவாக பேசியிருந்தால் அது கண்டிக்கத்தக்கான எதிர்பார்ப்பு அதிகமாக திரு விஜய் அவர்கள் பற்றி ஊடகத்தில் உள்ளவங்க இந்த போல் நிறைய பேர் அனுபவமிக்கவர்கள் கருத்துக்களையும் கருத்துகளையும் ஊடகங்கள்லயும் அவங்கள்ட்ட பேசுற போய் கேட்கிறோம் அவர் இந்த உரை தேர்தலில் எப்படி மறைந்த புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் இரண்டாயிரத்தி ஆறு தேர்தலின் போது ஒரு அது போல கொடுக்கின்ற வாய்ப்பு இருப்பதாக நான் கருதுகிறேன் அது எல்லா கட்சிகளுக்குமே பாதிப்பை உருவாக்கலாம் என்றுதான் நான் நான் சொல்லுவது எதார்த்தம் அதுக்காக கூட்டணி போற அதனால நான் ஒன்று பேசுறேன்னு நான் எப்பயும் எதார்த்தத்தை பேசுறவன் ஏன்னா நான் கேள்விப்படுறதோ நிறைய இடங்களில் உங்க போல ஊடக நண்பர்கள் போற இடங்கள்ல சொல்வதோ இந்த பல இடங்களில் சர்வே எடுப்பவர்கள் சொல்வதையும் பார்த்தா ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தல் போல

உங்களுடைய கேள்விகள் யூகங்கள்லாம் இட்ஸ் வெரி இட்ஸ் டூ ஏர்லி டு டிஸ்கஸ் அபௌட் ஆல் தவர் திங்ஸ் டிசம்பர் மாதத்தில் தான் எனக்கு தெரிந்து நான் பல முறை சொல்லிட்டு வரேன் எங்களது கூட்டணி எல்லாம் ஒரு இறுதி வடிவம் படம் அதுக்கு பிறகு இதை பற்றி எல்லாம் பேசிக்கணும் கூட்டணி பற்றி

கண்டிஷனும் இல்லாம அன்கண்டிஷனா நான் சப்போர்ட் பண்ணி அந்த கூட்டணியில போனேன் திரு நயனார் நாயந்திரர் அவர்கள் ஏன்னா சில பேர் ஊடகத்தை சொல்றப்ப அவர் எந்த கூட்டணியில இருக்காருன்னு தெரியல அவரா சொல்ல நானா சொல்லல திரு நயனார் நாகேந்திரன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அவர் தான் அபிஷியலா அபவுட் இட் அவர் அவரிடம் நீங்க இந்த கேள்விகளை கேட்பதுதான் நன்றாக இருக்கு நண்பர் ஓபிஎஸ் அவர்களை மன வருத்தத்தோடு அவர் கூட்டணியில் வேறு வழி இல்லாமல் பிரிந்து சென்றார் அவரை டெல்லியில் உள்ள பாஜகவின் தலைவர்கள் அவரை சமாதானம் மீண்டும் கூட்டணிக்கு கொண்டு வருவது நல்லது என்பது எல்லோருக்கும் தெரியும் அதிமுக ஒன்றிணைந்த

இயக்கத்துக்கு வளர்ச்சிக்கு பணியாற்றுகின்ற கிளைக்கழக செயலாளர்கள் ஊராட்சி செயலாளர்கள் கிளைக்கழக நிர்வாகிகள் பேரூராட்சி செயலாளர்கள் நிர்வாகிகள் நகராட்சி ஒன்றியம் மற்றும் மாநகராட்சி பகுதி மாநகராட்சியில் இருந்தால் பகுதிகள் போன்ற பகுதிகளில் உள்ள கட்சி நிர்வாகிகளை தேர்தலுக்காக தயார்படுத்தி கொண்டிருக்கிறோம் அடுத்த கட்டமாக எங்களது

பணியாற்றினால்தான் இன்றைக்கு பெரும் கூட்டணி பலத்தோடும் அதிகார பலத்தோடும் இருக்கின்ற திமுகவை வீழ்த்த முடியும் என்று நான் சொல்லி நான் எல்லாம் ஒன்று இணையின அப்படின்லாம் சொல்லல ஓர் அணியில் அப்படின்னா அதுக்கு அர்த்தம் உங்களுக்கு தமிழ் தெரியா நீங்கள் புரிஞ்சிக்கணும் ஒன்றிணைத்துக்கு என்னதான் வழி சார் எது ஒண்ண நீங்க வருத்த புரிய மக்கள் முன்னேற்ற கழகன்னு அம்மாவோடைய படத்தை போட்டு கம்பீரமா அம்மாவோட படத்தோட கொடி இருக்கு நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் கடந்த எட்டு ஆண்டுகளை பதினேழு சட்டமன்ற இடைத்தேர்தல் ஆர்கே நகருக்கு அப்புறம் நாங்கள் வெற்றி பெற முடியவில்லை பத்தொன்பதா இருக்கட்டும் இருபத்தி ஒன்னா இருக்கட்டும் இருபத்தி நாலா இருக்கட்டும் இருந்தாலும் தமிழ்நாடு முழுவதும் எழுபத்தைந்து ஆண்டு கட்சிக்கும் ஐம்பது ஆண்டு கட்சிக்கும் இணையாக கட்டமைப்பை உருவாக்கி பலப்படுத்தி உறுதியோடு நாங்கள் செயல்பட்டு வருகிறோம் எங்கள் இலக்கை அறிவு வரை நாங்கள் உறுதியாக செயல்படுவோம் அதனால ஒன்று இணையணும் அப்படிங்கிற எண்ணமோ எனக்கோ என்னோட அமர்ந்திருப்பவர்களுக்கோ இல்லை தமிழ்நாடு முழுவதும் உள்ள எங்கள் தலைப்பட்ட தொண்டர் வரை யாருக்கும் கிடையாது அதுதான் உண்மை நாங்கள் எங்கள் இயக்கத்தை அம்மா அவர்களோட தேர்தலில் வந்தால் அம்மாவின் தொண்டர்கள் எங்கிருந்தாலும் அவர்கள் ஓரணியில் ஒன்று இணைந்து அப்படிங்கிறதா நான் இணைகிறது நீங்க கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன் ஓரணியில் ஒன்று சேர்ந்து எல்லோரும் தேர்தலை சந்தித்தால் அது வெற்றியை தரம் எதிர்பார்க்கின்ற வெற்றியை தரம் போர்க்காலத்தில் ஆட்சி அதிகாரம் அதனால் கிடைக்கின்ற பலன்களை எல்லாம் தூக்கி விட்டு என்னோடு பயணிக்கின்ற இத்தனை தேர்தல் பின்னடைவைகளையும் தாண்டி கம்பீரமாக பயணிக்கின்ற இயக்கம் இந்த தேர்தலிலே உறுதியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் முத்திரை பதிக்கும் நீங்கள்லாம் நம்ம ஊருக்காரங்க நாங்கள் மறுபடியும் தேர்தலுக்கு பிறகு எங்களை மகிழ்ச்சியோடு வரவேற்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு